வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
வாணியம்பாடி கிரிசமுத்திரம் கிராமத்தில் முத்துமாரியம்மன் கோவில் விழாவையொட்டி பெண்கள் கபடி போட்டி நடந்தது. 3 நாட்கள் நடந்த இந்த போட்டியில் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், வேலூர் உள்ளிட்ட பல மாவட்டங்களைச் சேர்ந்த 36 அணிகள் பங்கேற்றனர். இறுதிப் போட்டியில் சென்னை கண்ணகி நகர் முதல் பரிசாக 50,000 ரூபாயையும், இரண்டாவது பரிசாக திருவள்ளூர் மாவட்ட அணி 30,000 ரூபாயையும், மூன்றாவது பரிசாக திருவண்ணாமலை பீனிக்ஸ் அணி 20,000 ரூபாயையும் பெற்றன. பல்வேறு ஊர்களில் இருந்து ஏராளமான இளைஞர்கள், மக்கள் போட்டியை கண்டு மகிழ்ந்தனர்.
கடைசி இரண்டே இரண்டு மணித்துளிகள். Raider safe. Raider Raider point.
Madurai சிறப்பு காவல்படை மைதானத்தில் காஞ்சிபுரம் மகாயோகம் அறக்கட்டளை சார்பில் 2000 பேர் பங்கேற்ற விபரீத கரணி யோகாசனம் செய்து உலக சாதனை நிகழ்ச்சி நடந்தது. நிகழ்ச்சியில் ஹைகோர்ட் நீதிபதி சாமிநாதன், ஆயுதப்படை காவல் தலைவர் லட்சுமி, நடிகர் சூரி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை 2000 பேர் விபரீத கரணி ஆசனம் செய்து உலக சாதனை நிகழ்த்தினர். நிகழ்ச்சியை Golden Book of World Record அமைப்பு உலக சாதனையாக அங்கீகரித்தது. 10 நிமிடங்கள் இந்த உலக சாதனை நிகழ்ச்சி நடைபெற்றது.
ஐந்தாவது நிமிடத்திற்கு பயணித்துக் கொண்டிருக்கிறோம்.
மதுரை சிறப்பு காவல்படை மைதானத்தில் காஞ்சிபுரம் மகாயோகம் அறக்கட்டளை சார்பில் 2000 பேர் பங்கேற்ற விபரீத கரணி யோகாசனம் செய்து உலக சாதனை நிகழ்ச்சி நடந்தது. நிகழ்ச்சியில் ஹைகோர்ட் நீதிபதி சாமிநாதன், ஆயுதப்படை காவல் தலைவர் லட்சுமி, நடிகர் சூரி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை 2000 பேர் விபரீத கரணி ஆசனம் செய்து உலக சாதனை நிகழ்த்தினர். நிகழ்ச்சியை Golden Book of World Record அமைப்பு உலக சாதனையாக அங்கீகரித்தது. 10 நிமிடங்கள் இந்த உலக சாதனை நிகழ்ச்சி நடைபெற்றது.
ஐந்தாவது நிமிடத்திற்கு பயணித்துக் கொண்டிருக்கிறோம்.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ளது கதிர் நரசிங்கபுரம் கிராமம். இந்த கிராமத்தில் பழமை வாய்ந்த மகாலட்சுமி அம்மன் கோயில் உள்ளது. கன்னிப்பிள்ளைப்பட்டி, கொப்பையம்பட்டி, கதிர் நரசிங்கபுரம் உள்ளிட்ட 5 கிராமங்களுக்கு பாத்தியப்பட்ட இக்கோயிலில் இன்று 12 ஆண்டுகளுக்கு பின் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கடந்த 3 நாட்களாக யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. யாக பூஜை நிறைவில் கோயில் கோபுர கலசத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. விழாவில் 5 கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர்.
சேலம் மாவட்டம் சார்வாய்ப்புதூர், நடுவலூர், கெங்கவல்லியைச் சேர்ந்த சிலர் அனுமதியின்றி வாடிவாசல் அமைத்து ஜல்லிக்கட்டு நடத்த சார்வாய்ப்புதூர் ஏரியில் ஏற்பாடு செய்தனர். ஜல்லிக்கட்டுக்கு வந்த 20க்கும் மேற்பட்ட காளைகள் போட்டிக்கு தயாராயின. இதனை அறிந்த ஆத்தூர் டிஎஸ்பி சதீஷ்குமார் தலைமையில் போலீசார் போட்டிக்கு அனுமதி அளிக்காமல் காளைகளை கொண்டு வந்த 22 பேரை ஸ்டேஷனுக்கு அழைத்துச் சென்று விசாரிக்கின்றனர். போட்டிக்கு ஏற்பாடு செய்த 4 பேரை கைது செய்தனர்.
தலைவா தலைவா கொஞ்சம் நவுத்துங்க.
பக்ரீத் பண்டிகை முன்னிட்டு புதுச்சேரி காந்தி திடல் எதிரே தவ்ஹீத் ஜமாத் சார்பில் புதுச்சேரி பகுதிகளைச் சேர்ந்த முஸ்லிம்கள் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். தொழுகைக்கு பின்னர் சிறியவர் முதல் பெரியவர் வரை முஸ்லிம்கள் ஒருவரை ஒருவர் ஆறத்தழுவி பக்ரீத் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர்.
الله أكبر. الله أكبر.
புதுச்சேரியில் முஸ்லிம்கள் அதிகம் வாழும் சுல்தான்பேட்டை பகுதியில் திறந்த வெளியில் சிறப்பு தொழுகை நடந்தது. ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர்.
الله أكبر. الله أكبر. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم.
விழுப்புரம் நகராட்சி மைதானத்தில் நடந்த சிறப்பு தொழுகையில் முஸ்லிம்கள் பங்கேற்று தொழுகை நடத்தினர்.
الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين. الرحمن إياك نستعين. الذين أنعمت عليهم.
கடலூர் டவுன்ஹாலில் நடந்த சிறப்பு தொழுகையில் இஸ்லாமிய பெண்கள் உள்பட 1000க்கும் மேற்பட்ட முஸ்லிம்கள் உலக அமைதிக்காக சிறப்பு தொழுகை நடத்தினர்.
قدر فهدى والذي أخرج المرعى فجعله قد أفلح من تزكى وذكر اسم ربه فسعى.
வேலூர் ஆரன்பாளையத்தில் உள்ள ஈத்கா மைதானத்தில் பக்ரீத் சிறப்பு தொழுகை நடந்தது. தொழுகையில் 5000க்கும் மேற்பட்ட முஸ்லிம்கள் கலந்து கொண்டு தொழுகை நடத்தி வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். இதேபோல பள்ளிக்கொண்டா, பேரணாம்பட்டு, குடியாத்தம் ஆகிய பகுதிகளிலும் பக்ரீத் சிறப்பு தொழுகை நடைபெற்றது.
الله أكبر. الله أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
الله أكبر.
ராணிப்பேட்டை ஈத்கா மைதானத்தில் பக்ரீத் சிறப்பு தொழுகை நடந்தது. 3000க்கும் மேற்பட்ட முஸ்லிம்கள் பங்கேற்று வழிபட்டனர்.
سمع الله لمن حمده. الله أكبر. الله صراط الذين أنعمت عليهم.
திருப்பத்தூர், ஆம்பூர், பேரணாம்பட்டு, கும்பகோணம், பாபநாசம், கபிஸ்தலம் பகுதிகளில் சிறப்பு தொழுகை நடந்தது.
كذبت ثمود بطغواها. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر.
காரைக்காலில் பெரிய பள்ளிவாசல், கோட்டை சாலை மஸ்ஜிதே ஹுசைனி பள்ளிவாசல் ஆகியோருக்கு பக்ரீத் சிறப்பு தொழுகை நடந்தது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் கட்சிக்கட்டு பகுதியில் அமைந்துள்ள திடலில் தியாகத் திருநாள் சிறப்பு தொழுகை நடந்தது. திருப்பத்தூர் அனைத்து பள்ளிவாசலைச் சேர்ந்த முஸ்லிம்கள் தொழுகையில் கலந்து கொண்டு வழிபட்டனர்.
لا إله إلا
الله أكبر الله أكبر لا إله بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى الأضحى وتقبل منا وضحيتنا يا اللهم فرج قلوبنا ببركة صلاة العيد الإسلام والمسلمين وحب الإخوان المسلمين في فلسطين وأيام பாவங்களை மன்னிப்பாயாக. எங்கள் பெற்றோர், எங்களுடைய முன்னோர்கள், எங்களை சார்ந்தோர், எங்களுடைய சந்ததியுடைய பாவங்களை யா அல்லாஹ் பிரியத்தை ஏற்படுத்தி தருமோ அப்படிப்பட்ட நல்லொரு நட்பை எங்களுக்கு ஏற்படுத்தி தாயா. பரக்கத்தால் துஆவை ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். எங்களுடைய பாவத்திற்காக எங்களுடைய துஆவை ஏற்றுக்கொள்ளாமல் விட்டுவிட.
தூத்துக்குடியில் பக்ரீத் திருநாளை முன்னிட்டு ஈத்கா தோட்டத்தில் நடந்த சிறப்பு தொழுகை முஸ்லிம்கள் பங்கேற்றனர்.
الله أكبر. الله أكبر.
காரைக்குடி, திருச்சி, ராமநாதபுரம், மதுரை வில்லாபுரம் பகுதி பள்ளிவாசல்களில் பக்ரீத் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. தொழுகைக்கு பிறகு முஸ்லிம்கள் தங்களுக்குள் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டு ஏழைகளுக்கு குர்பானி வழங்கினர்.
هل أتاك الله أكبر.
سمع الله لمن حمده.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை பக்ரீத் பண்டிகையொட்டி பள்ளிவாசல்களில் முஸ்லிம்கள் சிறப்பு தொழுகை நடத்தினர்.
الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر.
கோவை பகுதியில் உள்ள பள்ளிவாசல்களில் முஸ்லிம் மக்கள் உலக அமைதி வேண்டி பக்ரீத் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர்.